இன்னைக்கு ஆந்திரா முறுக்கு பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கும் லியான்றவங்களுக்கும் ஒரு வாய்க்கா தகராறு. எனக்கு முன்னாடி போன பஸ்ஸில் இந்த போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க, இது பேர் kodabale. அவங்க சொல்ல இல்லை இல்லை இது பேர் ஆந்திரா முறுக்கு தான் நான் சொல்லன்னு ஒரு தேவையில்லாத ஆணியை பிடிக்கணும். சரி போட்ட சண்டைக்கு அதை செஞ்சு சாப்பிட்டா நொறுக்கு திணியாட்ட உதவுன்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சேன். ரொம்ப ஈஸி, அளவு தான் முக்கியம். ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு அரிசி மாவு, இந்த உளுந்து பொடின்னு சொன்னாங்க, அதுதான் எனக்கு புதுசாக இருந்து. ஆனால் அதையும் அரைச்சி எடுத்து போட்டுட்டேன். ஆனால் இந்த அச்சு வந்து உண்மையாகவே இருந்தது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கை போன போக்கிலே கை போகலாமேன்னு சொல்லி அப்படியே புளிஞ்சு எடுத்துட்டேன். மோதிரம் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிட்டேன். அப்புறம் முறுக்கு பிசைஞ்சு பார்ப்போம்னு ஆசை வந்துட்டு அதையும் சுற்றி பார்த்து அழகாக வந்துட்டு பொரிச்சு எடுத்தா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது. எனக்கு ஒரே சந்தோஷம். எனக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன், ஆமாம் நம்ம ஆந்திரா முறுக்குலாம் பண்ண வந்தோம், இது வேறு மாதிரி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னும் வத்த பொடியை போட்டு குழப்பி எடுத்து ரிங்கு மாதிரி போடனா ஆவி இல்லை, அதனால கட் பண்ணி நீள நீளமாக போட்டு எடுத்துட்டேன். அப்பவும் ஆந்திரா முறுக்கு மாதிரினா எனக்கு வரல. ஆனால் வித விதமாக ஷேப்பில் நான் உட்காந்து முறுக்கு மாதிரி தட்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சா வாரம் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் வரும் சாப்பிடலான்னு பார்த்தா 10 நிமிஷத்தில் 2 பேரும் பிளேட்டு மொத்தத்தையும் முடிச்சே எடுத்தாச்சு.